Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலம் என்ற ஊரில் இருக்கிற விருத்தகிரீஸ்வரர் கோயில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் கோயிலுக்கு உள்ளே போகிற வழி. இந்த கோயிலில் இருக்கிற சிவனுக்கு 5 பேர் வச்சுருக்காங்க. விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தாச்சலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் விநாயகரும் 5 விநாயகர் வச்சுருக்காங்க. ஆழத்து விநாயகர், மாட்டுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், வல்லப கணபதி, தசபுஜ விநாயகர்னு 5 பேர் இருக்காங்க. இங்கே எல்லாமே 5 5 அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து 5 பிரகாரம் இருக்குது. இந்த 5 பிரகாரம் தான் இந்த கோயிலோட சிறப்புக்கே காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் வந்து இங்கே கோபுரமும் 5 கோபுரம் இருக்குது. கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், தெற்கு கோபுரம் இருக்குது. அதை தவிர உள்ளுக்குள்ளே கண்டராதித்தர் கோபுரமும் இருக்குது. இங்கே வந்து 5 பிரகாரம் இருக்குது. இது வந்து வெளியில் தேரோட்டம் நடக்கிற திருச்சுற்று வெளிச்சுற்றாக இருக்குது. அடுத்தது கைலாய திருச்சுற்று, வன்னியடி திருச்சுற்று, 63 திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்றுன்னு மொத்தம் 5 பிரகாரம் இருக்குது. இது வந்து காவேரி நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. சோழ அரசி செம்பியன் மகாதேவி தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நாயன்மார்கள் எழுதிய தேவாரத்துலேயும் இந்த விருத்தகிரீஸ்வரர் கோயில் பற்றி பாடியிருக்காங்க. இந்த கோயிலில் மாசி மகம் தான் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இது ஒரு ஒரு வருஷமும் 11 நாள் நடக்கும். இந்த கோயிலில் கொடிமரமும் 5 இருக்குது. அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி நந்தியும் 5 இருக்குது. திருவாரூரில் ஒரு டைம் பங்குனி உத்திர விழா நடந்தது. அப்போது சுந்தரர் வந்து அடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்காக பண உதவி கேட்டு இந்த சிவபெருமான் கிட்ட வந்தாராம். அப்போ வந்து சிவபெருமான் 12,000 பொற்காசுகள் கொடுத்துருக்காரு. ஆனால் திருட்டு பயத்துக்காக சுந்தரர் வந்து அந்த பொற்காசுகள் எல்லாம் மணிமுத்தாறுலே போட்டுட்டாராம். அதுக்கப்புறம் அந்த பணத்தை அவர் திருவாரூர் குளத்தில் கண்டெடுத்ததாக சொல்கிறாங்க. இங்கே வந்து இருக்கிற விநாயகர் வந்து ஆழத்து விநாயகர்னு ஒரு விநாயகர் கோயில் இருக்குது இதுக்குள்ளே. அவருக்கு வந்து இதுதான் 2வது அறுபடை வீடுன்னு சொல்கிறாங்க. இது வந்து 63 வெளிச்சுற்று. இது எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து இங்கே சந்தோஷத்துக்காக நடனம் ஆடினதாக சொல்கிறாங்க. சிதம்பரத்தில் அவர் போட்டிக்காக ஆடியிருக்காரு. ஆனால் இங்கே வந்து சந்தோஷமாக ஆடியிருக்காராம்.
இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பு மிக்க கோயிலாக இருக்குது. இதை பார்க்கறதுக்கு தினமும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த கோயில் ரொம்ப அமைதியான கோயிலாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகளும் ரொம்ப அழகாக இருக்குது. மொத்தம் 5 பிரகாரம் இருக்குது. காசிக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க இந்த கோயிலுக்கு வந்தவங்களுக்கு. காசிக்கு போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வரலான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கோயில் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. காசி விஸ்வநாதரும் இங்கே வச்சுருக்காங்க. அது தவிர விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர் எல்லாருமே இருக்காங்க. இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதரை கும்பிட்டாக்கா காசிக்கே போக தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சாமியாக இருக்கார். மொத்தம் 5 பிரகாரம் இருக்குது, வெளி பிரகாரமே. இங்கே இருக்கிற அம்மன் பேர் விருத்தாம்பிகை அம்மன். இந்த பிள்ளையார் தான் ஆழத்து பிள்ளையார். இவர் 20 அடி ஆழத்தில் இருக்கார். ஆனால் கடுமையான மழையில் கூட இங்கே தண்ணி தேங்கவே இல்லையா. அந்த அளவுக்கு வடிகால் வசதி சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலை நீங்கள் எல்லோரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது கண்டிப்பாக விசிட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.